எங்கள் மாமாவுக்கு வந்து இன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கொள்ளு வைக்கிற பண்டிகை இன்றைக்கி. கொள்ளு வச்சிட்டுருக்குறாங்க இங்கே பாருங்கள்.
சிவராத்திரி
சிவராத்திரியெல்லாம் இல்லை, புதுசாக கொள்ளு துவரங்கொட்டை அவரைக்கொட்டை எல்லாம் விளைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா வேச்சி சாமிக்கு படைக்குவாங்க.
எல்லாம் வேவிக்கிறதுனால
அதனால் வேய்க்கிறாங்க இன்றைக்கி. இங்கே பாருங்கள், துவரங்கொட்டை போட்டியா?
ஆ அது பேர் என்ன தெரியல.
இதில் தெரியல, துவரங்கொட்டை மட்டும். அவரை துவரை கொள்ளு மூணுமே போட்டு பார்த்திங்கன்னா வேக வைக்கிறாங்க. இது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கருப்பு கொள்ளுன்றதுனால ஒரு கலராக தெரியும். ரசம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை வச்சோம்னா ஏ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும் இந்த ரசம். உங்களுக்கு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்துட்டு வீடியோ எடுத்து போடுறேன். நல்லா இருக்கா சொல்லுங்கள். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எவ்வளோ பேர் டேஸான்னு பாருங்கள். மூணு வீட்டுக்கு குழம்பாகும். அவ்வளோ அவ்வளோ பெரிய டேக்ஸாவில் வச்சு வைக்கிறாங்க இன்றைக்கி.
மூணு வீடு இல்லையா? மூணு.
மூணு வீட்டுக்கு. அவங்க வந்து துவரங்காய் வந்து தோத்துறாங்க. துவரங்காய் அடித்து தோத்துறாங்க. வெயில் பாருங்கள், எவ்வளோ வெயில் அடிக்குது எங்கள் ஊரில், பயங்கரமாக வெயில். துவரம் போட்டு இன்னும் அவ்வளோ ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்தால் வெந்துக்குமாக்கும்.
ஆ
மாமாவுக்கு வந்து அடுப்பு ஏறி விடுற வேலை இன்னைக்கு.
அதான் இந்த மாதிரி பற்றி இது பற்றி
அவ்வளோதான், விட்டுரு போதும், இந்த வரைக்கும் வெந்துடும்.
இதுலேயே வந்துக்குது.
ம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்தால் வெந்துடும்.
ஆ புளியாங்கொட்டை
புளியாங்கொட்டை வேக வைக்கிறது. புளியாங்கொட்டை எங்கே வேக வைக்குவாங்க? ஊற வச்சு தானே சாப்பிடுவோங்க.
வாய் வாய்க்கு வந்தால் சொல்லிட்டேன்.
ம்.